Tamizhkalam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில முருகன் யார் அப்படின்ற விஷயத்தை பத்தி தான் பார்க்க போறோம். முருகனை பத்தி எங்களுக்கு தெரியாதாங்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். முருகன் பற்றி தெரியாத சில சுவாரஸ்யமான தகவல்களை நம்ம இந்த காணொலியில பார்க்கலாம். பொதுவா தமிழ் நிலத்தினுடைய பெரும் தெய்வம் அப்படின்னு நம்ம முருகனை சொல்றது உண்டு. தமிழ் நிலத்தை 5 வகையாக பிரிச்சிருக்கிறாங்க. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்னு சொல்லக்கூடிய 5 வகையான நிலப்பரப்பு. ஆரம்பத்துல தொல்காப்பியம் மாதிரியான இலக்கண நூல்கள் நான் நிலம் அப்படின்னு தான் சொல்லியிருக்கு. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல் அப்படின்னு சொல்லி 4 நிலங்கள் மட்டும்தான் இருந்திருக்கு. பிற்காலத்துல பாலை அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் பேச ஆரம்பிக்கிறோம். குறிஞ்சி அப்படிங்கிறது மலையும் மலை சார்ந்த இடமும், அதே மாதிரி முல்லை காடும் காடு சார்ந்த இடமும், மருதம் என்பது வயலும் வயல் சார்ந்த இடமும், நெய்தல் என்பது கடலும் கடல் சார்ந்த இடமும். இந்த பாலை அப்படிங்கிறதுக்கு ஒரு தெளிவான வரையறை நம்ம கிட்ட கிடையவே கிடையாது. காலப்போக்கில் சிலப்பதிகாரம் தான் முதல் முதல்ல பாலைக்குரிய தன்மை பத்தி பேசுது. பாலை நிலம் அப்படிங்கிறது கோடை காலகட்டத்தில் இந்த குறிஞ்சியும் முல்லையும் தன்னுடைய தன்மையிலிருந்து மாறி போயிடுச்சுன்னா அதுதான் பாலை அப்படின்னு சொன்னாங்க. நீங்க நினைக்கிற மாதிரி சகாரா பாலைவனம் மாதிரியோ இல்ல தார் பாலைவனம் மாதிரியோ முழுக்க மணலால் இருக்கக்கூடிய பாலை அப்படிங்கிற பகுதி தமிழகத்தில் கிடையவே கிடையாது. இப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் குறிஞ்சி அப்படின்னு சொல்லக்கூடிய மலையும் மலை சார்ந்த இடத்தின் அந்த தெய்வமாக பார்க்கப்படக்கூடியவர் தான் முருகப்பெருமான். தமிழகத்தில் முருகனுடைய வழிபாடு எங்கிருந்து தொடங்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா குறிஞ்சி நிலம், அதாவது மலையும் மலை சார்ந்த பகுதியில முருகனுடைய வழிபாடு அப்படிங்கிறது குறவர்களால் நிகழ்த்தப்படுது. ஐவனம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஐவகை தானியங்களை பயிரிடக்கூடிய குறவர்கள் தங்களுடைய வழிபடு தெய்வமாக முருகனை நினைச்சு பார்க்கறாங்க. இந்த முருக வழிபாடிற்கு பின்னாடி இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழர்கள் பொதுவாவே தாய் தெய்வ வழிபாட்டிலிருந்து அந்த வழிபாட்டை மேற்கொண்டு வரக்கூடிய ஒரு இனக்குழுவாக இருக்கிறாங்க. ஆடி மாசம் அப்படின்னு வந்துட்டா தமிழ்நாட்டு எங்கும் பாத்தீங்கன்னா தாய் தெய்வ வழிபாட்டினுடைய சிறப்பு அப்படிங்கிறது உரிய மாதமாக அந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு இல்லையா? அப்படி தமிழர்கள் தாய் தெய்வத்தை வழிபடுறாங்க. அந்த தாய் தெய்வத்தினுடைய குழந்தை தான் முருகப்பெருமான். ஏன்னா சேய் அப்படின்னா குழந்தை அப்படின்னு அர்த்தம். முருகனுக்கு சேயோன் அப்படின்னு ஒரு பேர் இருக்கு. தொல்காப்பியம் முருகனை சேயோன் அப்படின்னு தான் சொல்லி வைக்குது. அப்போ ஒரு தாய் தெய்வத்தினுடைய குழந்தையாகத்தான் நம்ம முருகப்பெருமானை பார்க்கிறோம். அவரை எங்க அமைக்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா 5 திணைகள்ல குறிஞ்சி திணையினுடைய தெய்வமாக பார்க்கிறோம். குறவர்கள் வழிபட ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு நாம வழிபட்ட மாதிரி குறவர்கள் வழிபட்டிருக்கிறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா கிடையாது. முருகனை இன்னைக்கு நாம குலசாமி எல்லாம் கும்பிட்டா எப்படி கும்பிடுவோம், அதே மாதிரி தங்களுடைய குலசாமியாகத்தான் முருகனை வந்து கும்பிட்டுருக்கிறாங்க. வெறியாட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இந்த வெறியாட்டு அப்படின்னா என்ன அப்படின்னா, வேலன் வெறியாடல் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தை பத்தி நிறைய இலக்கியங்கள் பேசியிருக்கு. முருகனை வேண்டி செய்யப்படக்கூடிய வழிபாட்டு முறைய முருகு ஆற்றுப்படுத்துதல் அப்படின்னு அகநானூறும், முருகு அயர்தல் அப்படின்னும், வெறி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரே சொல்லால ஐங்குறுநூறும் பரிபாடலும் வெறியாடல் அப்படிங்கிற விஷயத்த பதிவு செஞ்சிருக்கு. வெறியாட்டு அப்படிங்கிறத தொல்காப்பியமும் பேசியிருக்கு. ஐங்குறு மாதிரியான சில செய்யுள் பகுதிகள் இந்த வெறியாட்டு நிகழ்வை பத்தி ரொம்ப விரிவாகவே பேசியிருக்கிறாங்க. வெறியாட்டுல என்ன விஷயம் நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வெறியாட்டில் ஆடக்கூடிய அந்த பூசாரி வந்து வேலன் அப்படின்னு சொல்லக்கூடிய பெயர்னால அழைக்கப்படுவாரு. அவர் வந்து முருகனுடைய வேலை வந்து கையில வாங்கியிருப்பார். கழுத்துல பச்சை நிற இலைகள்னால மாலை, அதுக்கப்புறம் நாரை கட்டிய மல்லிகைப்பூ, அதுக்கப்புறம் வெண்தாழை அப்படின்னு சொல்லக்கூடிய மலர்கள் மற்றும் இலைகளை எல்லாம் தன்னுடைய கழுத்தில் அணிஞ்சிருப்பாரு. அவர் என்ன செய்வார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முருகன் ஆக்கிரமித்தது மாதிரி ஒரு சாமியாடி நடனம் ஆடுவார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அவருடைய மார்பு முழுவதும் சந்தனம் பூசப்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி சாமி ஆடுபவரை படிமட்டன் அப்படின்னு சொல்லக்கூடிய சொல்லால அழைச்சிருக்கிறாங்க. அந்த விழாவை கொண்டாடக்கூடிய இடத்தை வெறியார் களம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த விழாவில் நடு இரவில் வீடுகளில் உள்ள முற்றம், அதாவது வீடுகளில் இருக்கக்கூடிய திறந்த வெளிக்கூடத்துல அந்த விழாவை வந்து நடத்தியிருக்கிறாங்க. அதுல ஒரு புறத்துல வந்து பாத்தீங்கன்னா கடல் மண்ணை கொண்டு வந்து அதை கொட்டி அலங்கரிச்சு வச்சிருப்பாங்களாம். இன்னொரு பக்கத்துல சேவல் கொடி வந்து நடப்பட்டிருக்குமா. அந்த கொடி மரத்தினுடைய உச்சியின் மீது சில மலர்களை எல்லாம் மாலைகளா போட்டு அலங்கரிச்சு வச்சிருப்பாங்களாம். மனமிக்கக்கூடிய வாசனை பொருட்களை எல்லாம் ஏற்றி இருப்பாங்களாம். அது முருகன் வந்து அமரக்கூடிய இடம் அப்படின்னு நம்பப்படுது. கடம்பவர் நெடுவேல் அப்படின்னு சொல்லி பெரும்பாணாற்றுப்படையிலையும் புலவரை அரியட புகழ் புட்ட கடம்பமர்ந்து அப்படின்னு சொல்லி பரிபாடலும் இந்த விஷயத்த சொல்லி வைக்குது. அங்குள்ள மரத்துல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஆட்டை வந்து வெட்டி அதனுடைய ரத்தத்தை திணை அப்படின்னு சொல்லக்கூடிய தானியத்துல கலந்து அதை பரப்பி பலி கொடுத்திருக்கக்கூடிய விஷயத்தையும் இந்த வேலன் வெறியாட்டுல பதிவு செஞ்சிருக்கிறாங்க. இப்படிப்பட்ட வழிபாடு தானே இருக்க முடியும். இப்படி இருந்துகிட்டே இருந்திருக்கு. எப்போ வரைக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆரிய வருகை வரைக்கும். இந்த ஆரியர்கள் யாரு அப்படிங்கிறப்ப நமக்கு எல்லாருக்குமே தெரியும், ஹைபர் போலன் கணவாய் வழியா இந்தியாவுக்குள்ள வந்தவங்க. அப்படி வந்தவங்க என்ன பண்ணிருக்கிறாங்க அப்படின்னா பல்வேறு பகுதிகளில் போய் தங்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி தங்க ஆரம்பிக்கக்கூடிய அந்த சூழல்ல தமிழ் நிலத்தினுடைய இனக்குழுக்களுக்குள்ளாக ஆரியர்களும் கலக்க நேரிட்டக்கூடிய அந்த சமயத்துலதான் முருக வழிபாடு கொஞ்சமா மாற்றமடைய ஆரம்பிக்குது. அது வரைக்கும் முருகன் தமிழ் நிலத்தினுடைய பெரும் தெய்வமாக இருக்கிறான், திணைநிலை தெய்வமாகவும் இருக்கிறான். இந்த முருகனுக்கு நம்ம அழகன் அப்படிங்கிற ஒரு பேரை கொடுக்குறோம். முருகு என்றாலே அழகு அப்படிங்கிறதான் பொருள். எழில், கவின் அப்படின்னு சொல்லக்கூடிய சொற்கள் எல்லாம் முருகு அப்படிங்கிறதுக்கான அர்த்தமா நம்ம பார்க்கிறோம். இன்னொன்னு நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், முருகு என்பது ஆற்றல் அப்படின்னு பார்க்கிறோம். இது வரைக்குமான விஷயம்தான் இருக்கு. முருகன் தனித்த நிலையில் தெய்வமாக இருக்கிறான்.
வள்ளி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குரத்தி அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்ணை மனைவியாக வச்சு வழிபடக்கூடிய வழக்கமும் இருந்திருக்கு. ஒரு சில ஆய்வாளர்கள் அப்படி சொல்றாங்க, முருகனை தனித்த நிலையில் வழிபட்டாங்க அப்படின்னு ஒரு சிலர் சொல்றாங்க. இன்னும் சிலர் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, முருகனுக்கு வள்ளி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெண் இருந்தாங்க, அவங்கள வந்து மனைவி அப்படிங்கிற ஸ்தானத்துல வச்சு முருகனையும் வள்ளியையும் நாம வந்து வழிபட ஆரம்பிச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கப்புறம் என்ன ஆகுது, ஆரியர்கள் தமிழர்களோடு கலந்திருக்கக்கூடிய அந்த நிலையில நிறைய வழிபாட்டு முறைகள் மாறுது. அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்களுக்கு சுப்பிரமணியர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தெய்வத்தினுடைய எச்சம் அவங்களுடைய நம்பிக்கையில இருக்கு. அந்த சுப்பிரமணியருடைய தன்மை கிட்டத்தட்ட முருகன் மேல ஏற்றப்படுது. அதுக்கப்புறம் ஸ்கந்தன் அப்படிங்கிற விஷயம் இங்கு ஏற்கனவே கந்தனாக இருக்கக்கூடிய முருகன் மீது ஏற்றி பாடப்படுது. இந்த கந்தன் அப்படிங்கிறதுக்கான நிறைய அர்த்தங்கள் சொல்றாங்க. கந்து அப்படின்னு சொல்லக்கூடிய வழிபாடு நம்முடைய தொல்காப்பியத்திலிருந்தே இருந்திருக்கு. அப்படி வந்ததுதான் கந்தளி வழிபாடு. அதுக்கப்புறம் கந்தன் அப்படிங்கிற சொல்லலாம் அதனுடைய இருந்து வந்தது. இவங்க என்ன சொல்றாங்க, ஸ்கந்தன் அப்படின்னு சொல்றாங்க. ஸ்கந்த மாதா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெண் வளர்த்ததுனால அவனுக்கு பேர் ஸ்கந்தன் அப்படின்னு சொல்றாங்க. கிட்டத்தட்ட நம்ம தாய் தெய்வம் அதனுடைய குழந்தை அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரியான விஷயம் தான் இங்கேயும் சில கதைகள் கற்பனைகள் எல்லாம் இருக்க அதன் வாயிலாக வர ஆரம்பிக்குது. இந்த மாதிரியான விஷயத்துல நிறைய விஷயங்கள் அப்ப திரிபடைய ஆரம்பிக்குது. இவங்களுடைய கல்ச்சரை இங்க வந்து கொடுக்குறப்ப இங்கு ஏற்கனவே வழிபாட்டு முறையில் சிறந்து இருக்கக்கூடிய முருக வழிபாடு அப்படிங்கிறது நிறைய மாற்றங்களுக்குள்ளாக வருது. அப்படி வரக்கூடிய நேரத்துல என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, முருகன் சுப்பிரமணியனாகவும் ஸ்கந்தனாகவும் மாற்றப்படுறாரு அப்படின்னு சில ஆய்வாளர்கள் சொல்றாங்க. முருகன் அப்படின்னு சொல்லக்கூடிய தமிழ் நில தெய்வம் இப்படியாகத்தான் கந்தனாகவும், அதாவது ஸ்கந்தனாகவும் சுப்பிரமணியனாகவும் மாற்றப்பட்டிருக்கலாம் அப்படின்னு சில ஆய்வாளர்கள் சொல்றாங்க. இவருக்கு ரெண்டு மனைவிகள் அப்படிங்கிற கான்செப்டும் இதுக்குள்ளாக இருந்துதான் வர ஆரம்பிக்குது. இதுல நிறைய முரண்பாடுகள் இருக்குங்க. ஏன் அப்படின்னு கேட்டா, கந்தன் அப்படின்னு சொல்லக்கூடிய முருகப்பெருமானுக்கு வள்ளி மட்டும்தான் மனைவி அப்படின்னு ஒரு சாரார் சொல்றாங்க. இன்னொரு சாரார் என்ன சொல்றாங்க அப்படின்னா, முருகன் தனித்த நிலையில் இருக்கிறாருங்க, இந்த வள்ளி அப்படிங்கிறது வள்ளி கிழங்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்றாங்க. குறிஞ்சி அப்படின்னு சொல்லக்கூடிய மலைப்பகுதிகளில் கிழங்கு வளரும் இல்லையா, அப்படி வள்ளி கிழங்கு வந்து சாதாரணமா அதனுடைய கொடி என்ன பண்ணுமா, முருங்கை மரத்தை படர்ந்து வளருமா. அப்படி வளரக்கூடியதை தான் வள்ளி முருகனா பின்னால ஊமிச்சாங்க அப்படின்னு தோப்பா மாதிரியான அறிஞர்கள் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. இப்படியான விஷயத்தை பாக்குறப்ப முருகன் என்பது ஆற்றல், அதனோடு சேர்ந்து படரக்கூடிய ஆற்றலாக வள்ளியை பார்த்து வள்ளியும் முருகனும் காதல் திருமணம் செய்ததா சில கதைகள் வந்து பின்னப்பட்டிருக்கு. அப்படி இருக்கக்கூடிய விஷயத்துல முருகனும் வள்ளியும் தான் ரெண்டு பேரும் தாங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப், ரெண்டு பேரும் தான் கணவன் மனைவி அப்படின்னு சொல்லக்கூடிய சில ஆய்வாளர்கள் உண்டு. இன்னும் சிலர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்ல முருகனுக்கு ரெண்டு தாரம் உண்டு, ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா வள்ளி, இன்னொன்னு வந்து தெய்வானை. இந்த தெய்வானை அப்படிங்கிறது தேவேந்திரனுடைய பொண்ணாக இருக்கக்கூடிய தெய்வானை அப்படின்னு சொல்றாங்க. முருகப்பெருமானுடைய பிறப்ப சொல்றப்ப சிவபெருமானுடைய நெற்றி பொறியிலிருந்து வந்தவர் அப்படின்னு சொல்லுவாங்க. உமையம்மையோடு கூடாமல் சிவபெருமான் மட்டுமே தனித்த நிலையிலிருந்து தன்னுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து வந்தவர் தான் முருகன் அப்படின்னு சொல்லக்கூடிய வழக்கம் இருக்கு. கார்த்திகை பெண்களால வளர்க்கப்படுகிறாரு. 6 பேரா இருந்தவர் ஒரு சேர வந்தாலும் அவருடைய முகங்கள் மட்டும் 6 இருக்கு. அதனாலதான் ஆறுமுகன் அப்படிங்கிற பெயர்னால முருகன் அழைக்கப்படுறாரு அப்படிங்கிற கதைகள் எல்லாம் இந்த பார்ப்பனிய வருகைக்கு பின்னால் வந்தவை அப்படின்னு சில அறிஞர்கள் வந்து சொல்லி வைக்கிறாங்க. இந்த மாதிரியான நேரத்துலதான் தேவர் குலம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயத்த சொல்றாங்க. அந்த தேவ சேனாதிபதியாகவும் முருகப்பெருமான் வர ஆரம்பிக்கிறார். இதுக்கு பின்னாடி சுவாரஸ்யமான சம்பவம் என்ன அப்படின்னா, சூரன் அப்படின்னு சொல்லக்கூடிய சூரபதுமன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அசுரன் இருக்கிறான். அவன் வந்து நிறைய மக்களுக்கு வந்து தொந்தரவு கொடுக்குறான். அதே மாதிரி தேவர்களுக்கும் தொந்தரவு கொடுக்குறான். அப்ப அதுல இருந்து மீட்டு வரணும் அப்படிங்கிறதுனால முருகப்பெருமான் வருகிறார் அப்படின்னு சொல்றாங்க. முருகப்பெருமானுடைய அவதாரமே சூரனை அழிக்கிறதுக்காக தான் அப்படின்னு ஒரு கதை சொல்லப்படுது. இப்படி இந்த சூரனை அழித்த பிறகாக தேவர்களுக்கு சேனாதிபதியாக இருக்கக்கூடிய முருகனுக்கு தேவர்களுடைய அரசனா இருக்கக்கூடிய இந்திரன் தன்னுடைய பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கிறான். அந்த சம்பவம் நடந்த இடம் தான் திருப்பரங்குன்றம் அப்படின்னு சில கதைகள் வந்து சொல்லப்படுது. இந்த தெய்வானை அப்படிங்கிறது யாரு அப்படின்னா தேவேந்திரனுடைய பொண்ணு, தெய்வ யானை அப்படின்னு சொல்லக்கூடிய ஐராவதத்தினால் வளர்க்கப்பட்டவள் அப்படிங்கிற அர்த்தத்தினால தெய்வானை அப்படின்னு சொல்றாங்க. ஆக மொத்தம் முருகனுக்கு 2 ஒய்ஃபுங்க. ஒண்ணு வந்து தெய்வானை, இன்னொன்னு வந்து வள்ளி அப்படின்னு சொல்லக்கூடிய மரபும் காலம் காலமாக தமிழகத்தில் நிறைய கதைகள் வாயிலாக சொல்லப்படுது. இதே நேரத்துல திருமுறைகள்ல தமிழிசை அப்படின்னு சொல்லக்கூடிய திருமுறைகள்ல ஏதாவது விஷயம் இருக்கா அப்படின்னு பார்த்தா அதில் வள்ளி பற்றியான குறிப்பு இருக்கே தவிர தெய்வானை பற்றியான குறிப்புகள் இல்லை அப்படிங்கிறதான் முற்றிலுமான உண்மையா இருக்கு. அதுக்கடுத்து வரக்கூடிய இலக்கியங்கள், புராண கதைகளை தழுவி இருக்கக்கூடிய இலக்கியங்கள்ல தெய்வானை பற்றியான குறிப்பும் இருக்கு, அதுக்கப்புறம் வள்ளி பற்றியான குறிப்புகளும் இருக்கு. இப்ப முருகன் அப்படின்னு பார்க்கக்கூடியவர் திணைநிலை தெய்வமாகத்தான் இருந்தாரு, அவருடைய வழிபாடு பின்னால பார்ப்பனர்களால மாற்றப்படுது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் இருக்கிறாங்க. இன்னொரு சாரார் என்ன சொல்றாங்கன்னா, முருகன் அப்படின்றது சிவபார்வதியினுடைய மைந்தனா இருக்கிறாரு, அந்த வழிபாடை தான் நம்ம எடுத்து மேற்கொண்டுகிட்டே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இருக்கிறாங்க. முருகனுக்கு வள்ளி மட்டும்தான் ஒரே ஒரு மனைவின்னு சொல்றவங்களும் இருக்கிறாங்க. முருகன் தனித்த நிலை இயங்கக்கூடிய ஆற்றல்னு சொல்றவங்களும் இருக்கிறாங்க. முருகனுக்கு 2 மனைவிகள் இருக்கிறாங்க, ஒண்ணு தெய்வானை, இன்னொன்னு வள்ளி அப்படின்னு சொல்லக்கூடிய ஆற்றலும் அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களும் இருக்கிறாங்க. நான் கடவுள் மறுப்பாளருங்க அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்கள் கூட முருகனை தன்னுடைய பெரும் பாட்டன் அப்படின்னு கொண்டாடுறாங்க. தமிழினத்தினுடைய முப்பாட்டன் அப்படின்னு கொண்டாடக்கூடிய விஷயத்தை நம்ம பார்க்க முடியும். நான் கடவுள் நம்பிக்கை இல்லை, ஆனா முருகன் கோயிலுக்கு போவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய நண்பர்களை எனக்கே தெரியும். உங்களுக்கும் அப்படி தெரிந்த நண்பர்கள் இருந்தாங்கன்னா இந்த வீடியோவை டேக் பண்ணுங்க. அப்படிப்பட்ட நண்பர்களையும் நம்ம பார்க்க முடியுது இல்லையா? முருகன் அப்படின்னு சொல்ற அந்த நேரத்திலேயே நம்மையும் அறியாமல் ஏதோ ஒரு ஈர்ப்பு அப்படிங்கிறத நாடி நரம்புக்குள்ளாக இருந்து இருக்கக்கூடிய விஷயத்தை நம்ம பார்க்க தான் செய்யறோம். இந்த இடத்துல முருக வழிபாடு இப்படி வந்ததா அப்படி வந்ததா அப்படின்னு சொல்லக்கூடிய ஏகப்பட்ட எண்ணங்கள் இருந்தாலும் எல்லார் வீட்லையும் கண்டிப்பா முருகனுடைய பெயரை தாங்கியிருக்கக்கூடிய ஏதாவது ஒரு உறுப்பினராவது இருப்பார் இல்லையா? கந்தையாவா இருக்கலாம், சுப்பிரமணியா இருக்கலாம், கார்த்திகேயனா இருக்கலாம், இப்படி ஏதோ ஒரு பேரு உங்க வீட்டுல முருகன் சார்ந்த பெயர் யாராவது இருப்பாங்க. அப்படி பாக்குறப்ப முருக வழிபாடு இன்னைக்கு வரைக்கும் நம்மளோட ஒன்றி போயிருக்கக்கூடிய விஷயமா பாக்குறோம். இங்கன்னு இல்லை, தமிழர்கள் புலம்பெயர்ந்து இருக்கக்கூடிய நாடுகளிலும் முருகனுடைய கோயில்கள் அமையுது. அதே மாதிரி வட பிரதேசங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்திய நாட்டினுடைய வடக்கு எல்லைகள்லையும் முருகனுக்கான கோயில்கள் வந்து அமைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பாக்குறப்ப என்ன நடந்தாலும் சரி, இந்த கடைசி விவசாயி படத்துல விஜய் சேதுபதி சொல்லுவார் இல்லையா, அது மாதிரிதான் என்ன இருந்தாலும் நம்மை ஆள்வது அப்படிங்கிறது முருகப்பெருமான் மட்டும்தான்.